எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலின் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள், துரோகிகள் ஆகியவர்களை முற்றிலுமாக நீக்குவதற்குண்டான முருகப்பெருமானின் வழிபாடை எப்படி செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு எதிரி தொல்லை நீங்குவது மட்டும் அல்லாமல் குறையாத அளவிற்கு செல்வ வளமும் வந்து சேரும். கடன் பிரச்சனை தீரும், பணப்பிரச்சனை தீரும். சரிங்களா? இதை எப்படி செய்யணும், எப்பொழுது செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்ப்போம். இதை செய்வதற்கு உண்டான நாள் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு முதல் நாள், புத்தாண்டின் முதல் நாள். ஏன் நாம் ஃபஸ்ட்டு டே செய்கிறோம்? First day it's best day அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் கோணல் முற்றிலும் கோணல், first impression is best impression அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் படி, முதல்ல நாம் காலெடுத்து வைக்கிற முதல் விஷயம் சரியானதாக இருக்கணும். அப்படி சரியானதாக இருக்கக்கூடிய பட்சத்திலே உங்களுக்கு இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். இப்போ வருடத்தின் முதல் நாள் இதை செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா வருடமெல்லாம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும், வருடமெல்லாம் உங்களுக்கு எதிரி பிரச்சனை வராது, வருடமெல்லாம் உங்களுக்கு பண பிரச்சனை வராது. ஸோ டோட்டலாக எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கொடுக்குற இந்த பரிகாரத்தை 2025 ஃபஸ்ட்டு டே செய்யுங்க. சிறந்த முறையில் பலனினை அடையுங்கள். சரிங்களா? இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், முருகப்பெருமானினுடைய வழிபாடுகள் எத்தனையோ இருக்குது, அது ஏன் செய்கிறோம், ஸ்பெஷலாக இந்த பரிகாரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்ட்டு. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் முருகப்பெருமானை வழிபடுபவர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. நிறைய பேர் முருகனை வழிபாடு செய்கிறாங்க, அவரோட அருளை பெற வேண்டும் என நினைக்கிறார்கள். முருகனை முழுமுதற் கடவுளாக நினைத்து அவருக்கான விரதங்களை அனுஷ்டித்து பல நன்மைகளை அடைகிறாங்க. தொழில் கிடைக்கலையா, திருமணம் நடக்கலையா, வேலை அமையலையா, உடனே முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் இருங்க, செவ்வாய்க்கிழமை விரதம் இருங்க அப்படின்னு சொல்றாங்க. மக்களும் விரதம் இருக்கிறாங்க, பலனையும் உடனடியாக அனுபவிக்கிறாங்க. முருகனின் வழிபாட்டில் இருக்கிற சிறப்பே அதுதான். மற்ற விரதங்களினுடைய பலன்கள் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னுட்டு உறுதியாக சொல்வதற்கு யாராலையும் முடியாது. ஆனால் முருகனினுடைய வழிபாட்டை செய்பவர்களினுடைய விருப்பங்கள் கண்டிப்பாக அந்த திருமுருகனின் அருளால் நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. என்ன வேண்டி விரும்பி கேட்டாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். முருகனை பல்வேறுபட்ட விஷயத்திற்காக வழிபாடு செய்வாங்க. அதில் ஒன்று தான் எதிரி பிரச்சனை, துரோகிகளினுடைய பிரச்சனை. நம்மளோட கூடவே இருப்பாங்க, நம்மளினுடைய விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க, நமக்கே சதி செய்வாங்க, துரோகம் செய்வாங்க. எதிரி இல்லாத, துரோகங்கள் இல்லாத நபர்கள் இந்த உலகத்தில் இருக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல வாழ்க்கையில இதை அனுபவித்துத்தான் தீர வேண்டும். முன்னேற்ற தடை இதன் மூலமா வரும். கூடவே இருந்து குளிப்பறிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு தான் இருக்கு. நம்மளை சுத்தியே இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. அப்படி நமக்கு பிரச்சனை கொடுப்பவர்களை அந்த இறைவனின் திருவருளால் அதுவே விலக்கி வைப்பதற்குண்டான பரிகாரமாக இது விளங்கும். அதே நேரத்தில் வேலை கிடைக்காதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி நிலம், வீடு, மனை இதெல்லாம் அமையாதவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வீடு, மனை இதெல்லாம் அமையும். ஏன்னா கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமான் நவகிரகங்களின் செவ்வாயின் அதிபதியாக வருகிறார். நவகிரகங்களில் வலிமை பெற்ற, அதாவது உடல் வலிமை பெற்ற கிரகம், வீரம் பொருந்திய கிரகமாக செவ்வாயை பார்க்கிறோம். யாராருடைய ஜாதகத்தெல்லாம் செவ்வாய் ஆட்சி, உச்சம், பலம் ஆகியவையெல்லாம் பெற்றிருக்கோ, அது செவ்வாய் வக்கரம் இதெல்லாம் பெற்றிருக்கோ, அவங்க பார்த்தீங்கன்னா இயற்கையாக நல்ல கோபக்காரங்களாக இருப்பாங்க. கோபத்தினுடைய உச்சியாக இருப்பார்கள். இப்படி கோபத்தின் சின்னமாக விளங்கும் செவ்வாயின் அதிதேவதை முருகன். ஆனால் முருகன் சாந்த ரூபமாகவும் இருப்பார், சமயத்திற்கு தன்னுடைய கோபத்தையும் வெளிப்படுத்துவார். அதனால இந்த வழிபாட்டை நீங்கள் சிரத்தையோடு செஞ்சீங்கன்னா உங்களின் சகல பிரச்சனையும் தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. இதற்கு நாம் என்ன செய்யணும்? முன்னாடி நாளே எப்போ டைம் கிடைக்குதோ, இது வந்து 2025 ஃபஸ்ட்டு டே செய்யணும். அதுக்கு முன்னாடியே இன்னைக்கோ நாளைக்கோ எப்போனாலும், செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ எந்த நாலு நாளும் பரவாயில்ல, காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பயபக்தியோடு பூஜை அறை போயிட்டு ஒரு தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் வந்து அருகில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு செல்ல வேண்டும். முருகன் கோயில் அங்கே சென்றுட்டு முருகனை வணங்கிட்டு அதே முருகன் கோயிலில் இருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்துட்டு வரணும். மண், முருகன் ஆலயத்திலிருந்து நீங்கள் மண்ணை எடுத்துக்கொண்டு வர, ஒரு கைப்பிடி அளவுக்கு மண்ணை எடுத்துக்கொண்டு வர வேண்டும். இந்த மண்ணை எடுத்துக்கொண்டு வந்து முருகனினுடைய ஆலயத்திலிருந்து எடுத்துட்டு வந்து உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு ஒரு துணியில கட்டி வச்சிருங்க. ஒரு சிவப்பு துணியிலையோ பச்சை துணியிலையோ வெள்ளை துணியிலையோ மூட்டையாக கட்டி வச்சிருங்க.
2025 புத்தாண்டின் முதல் நாள் ஒரு தட்டில், ஒரு பெரிய தாம்பூல தட்டில் அந்த ஒரு கைப்பிடி மண்ணை போட்டுட்டு, அந்த முருகன் கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க இல்லையா, அந்த மண்ணை போட்டுட்டு அந்த தாம்பூல தட்டுக்களை வச்சுட்டு அந்த மண்ணுக்கு மேலே அந்த தாம்பூல தட்டில் ஃபஸ்ட்டு சிவப்பு நிற துணியை விரித்து போட்டுட்டு அந்த சிவப்பு நிற துணிக்கு மேலே அந்த கைப்பிடி அளவுக்கு மண்ணை போடுங்க. ஏன்னா சிகப்புங்கிறது செவ்வாயினுடைய நிறம் அப்படிங்கிறதுனால சிகப்பு துணியை தாம்பூல தட்டில் போட்டுட்டு அந்த துணிக்கு மேலே ஒரு கைப்பிடி மண்ணை வந்து போடுங்க. போட்டுட்டு நீங்கள் அந்த அந்த மண்ணுக்கு மேலே முருகனினுடைய சிறிய விக்கிரகம் வைக்கலாம். முருகனினுடைய சிறிய விக்கிரகம் வைக்கலாம். அல்லது முருகனுடைய வேல். இப்போ பார்த்தீங்கன்னா முருக வேல் வழிபாடு ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்குது. முருகனுடைய தனியான வேல் மற்றும் சேவற்கொடி இதெல்லாமே செய்கிறாங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா முருகனுடைய ஃபோட்டோ வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன அளவுக்கான ஃபோட்டோ, சிறிய ஃபோட்டோ, அதை அந்த மண் மேலே வச்சுட்டு அந்த ஃபோட்டோவுக்கோ அல்லது சிலைக்கோ அந்த வேலுக்கோ சந்தன குங்குமம் இட்டுட்டு வாசனை நிறைந்த மலர்களால் அந்த ஃபோட்டோவை அலங்காரம் பண்ணிட்டு அடுத்ததாக அந்த முருகனுக்கு முன்னாடி தீபம் ஏற்றணும். ஒரு அகல் விளக்கில் சுத்தமான நெய்யை ஊற்றி திரி போட்டு தீபம் போட்டு அந்த தீபம் வடக்கு பக்கம் பார்த்தவாறு எரிய வேண்டும். இப்படி தீபம் ஏற்றிய பிறகு மனசார இறைவனை, இதெல்லாமே நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும். 2025 ஃபஸ்ட்டு டே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். மற்ற நேரத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் தான் வலிமையான முகூர்த்தம். அப்போ செஞ்சாதான் வருடமெல்லாம் உங்களுக்கு பலன் சிறப்பாக கிடைக்கும். ஸோ அந்த டைமில் செய்யணும். உங்களுக்கு நெய்வேத்தியம் வைக்கிற மாதிரி இருந்தால் பழம், தலைப்பாக்கு, தேங்காய் இதெல்லாம் வைக்கலாம். சக்கரை பொங்கல் வைக்கலாம், கும்பிடலாம். இந்த விளக்கு கொஞ்சம் நேரம் எரியட்டும், அதுக்கப்புறம் அமர்த்தி விடுங்கள். கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் எரிஞ்ச பிறகு மாலை ஒரு 6 மணிக்கு மேலே மறுபடியும் அந்த விளக்கில் தீபம் போட்டு கும்பிடுங்க. இந்த 2 நாள் செய்யுங்க போதும். இப்போ 1ஆம் தேதி செய்கிறீங்க, அடுத்த 2ஆம் தேதி செய்யுங்க, போதும். 2 நாள் போதும். விரதம் இருந்து செஞ்சால் சிறப்பு. ஃபுல்லாக சாப்பிடாமல் இருக்க வேண்டாம். ஒருவேளை உணவினை தவிர்த்து இந்த 2 நாளும் விரதம் இருந்து செஞ்ச பிறகு அந்த மண்ணை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த துணியோடு எடுத்துகிட்டு போயிட்டு அதே முருகன் கோயிலில் ஒரு ஓரமாக செடி இருந்தால் செடிக்கடியில் அந்த மண்ணை வந்து கொட்டிடுங்க. அந்த சிவப்பு துணியை எடுத்துகிட்டு வந்துடுங்க. சிவப்பு துணியை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் பணம் நகைலாம் வைக்கிறீங்க இல்லையா, அதுக்கு அடியில் வச்சுக்கோங்க. இதை வச்சு அதுக்கு மேலே பணம் நகையெல்லாம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்வதின் மூலமாக கண்டிப்பாக சொல்கிறேங்க, 2025 ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் தீரும். 2024 எனக்கு சரியாக இல்லைங்க, 25ஆவது எனக்கு சரியாக இருக்கணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. வாழ்க்கையில் எப்பயுமே நான் சொல்லுவேன், கடுகளவு இன்பத்திற்காக மலையளவு துன்பத்தை மனிதன் ஒவ்வொரு நாளும் அனுபவித்து கொண்டிருக்கிறான். அந்த நிலை மாறணும், கஷ்டம் மாறணும், துன்பம் மாறணும், துயரம் மாறணும் அப்படின்னு சொல்றது. அந்த துன்பமும் துயரமும் கஷ்டமும் நீங்குவதற்கு முருகப்பெருமானுக்கு உரிய இந்த ஒரு வழிபாட்டை செய்வதின் மூலமாக கண்டிப்பாக நீங்கும். வாழ்க்கையில கண்டிப்பாக நீங்கும். இந்த ஒரு தீப வழிபாடு, இந்த நெய் தீபம் ஏற்றி வச்சு கும்பிட்றீங்களே, இதன் மூலமாக வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சமும் வரும். வீடு வாங்க முடியாதவங்க, நிலம் வாங்க முடியாதவங்களுக்கு இந்த வழிபாட்டின் மூலமாக நிலம் வீடெல்லாம் வாங்குவீங்க. 2 நாள் செய்யுங்க. இந்த 2025க்குள்ளே உங்களுக்கு அபரிவிதமான மாற்றம் கிடைப்பதை உங்களால் பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றொரு பதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.